Hi friends, welcome to Yashika. நம்மளோட விஜயில் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் முடியுது அப்படின்ன உடனே ஆம், தே- பூங்காற்று திரும்புமா இந்த சீரியலோட Promo தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சடனாக சர்ப்ரைஸாக இன்னைக்கு வந்து தனம் சீரியலோட Promo வந்து ரிலீஸ் பண்ணாங்க. தனம் சீரியல் பொறுத்த வரைக்கும் என்னடா இந்த சீரியல் பேர் வந்து செட் ஆகுமா, சீரியல் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு. Promo வேற லெவலில் இருக்குங்க, உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கர சர்ப்ரைஸ், சூப்பராக இருந்துச்சு Promo. பேருமே அவ்வளோ க்யூட்டாக காமிச்சிருந்தாங்க. ரெண்டு ஜோடி ரெண்டு பேருமே அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. அவங்களோட கான்வர்சேஷன் அப்போல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னது இது, ஆரம்பிக்கும் போதே ஹீரோ டெத்து அப்படிங்கிற மாதிரி ப்ரமோலேயே காட்டுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் ஹீரோ வந்து ஒரு ஆட்டோக்காரர் போல இருக்கு. அஹ் தம்பி தங்கச்சிங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கணும், தம்பியை படிக்க வைக்கணும், தங்கச்சிங்களை படிக்க வைக்கணும், அவங்களோட கனவை நிறைவேற்றணும் அப்படின்ற நிறைய ஒரு கட்டாயம். அதுக்காக தன்னோட வாழ்க்கையை தள்ளி போட்ட ஹீரோ சேர்ந்து செய்வோம் அப்படின்னு ஹீரோயினும் வந்து துணையாக நிற்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சு Promo. அதே மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் கதவை தட்டுற மாதிரி காட்டுறாங்க. திறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் இறந்து அந்த பொறுப்பெல்லாம் அவங்களோட தலையில இருக்கிற மாதிரி அந்த ப்ரமோல வந்து இருக்கு. வீடு வீட்டுக்கு வந்து வட்டி கட்டுறதுக்கு வந்து கேட்குறாங்க, தன்னோட வளையல கழட்டி கொடுக்குறாங்க. சுத்தமாக ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி. ஏன்னா விமனை பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சது தனம் அப்படிங்கிற பேர்னால. இது சர்ப்ரைஸ் தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு Promo. இங்கே வந்து ஹீரோ வந்து இறந்துட்டாரு. அவங்க அவரோட பொறுப்பு எல்லாத்தையும், காதல் மட்டும் கிடையாது உங்களோட பொறுப்பும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு கையோட பொறுப்பையும் ஒரே கையில் ஏந்திட்டு அவங்க வந்து ஆட்டோ ஓட்டுற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருக்கு Promo, கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இந்த சீரியல் ப்ரைம் டைம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, தெரியல என்னன்னு, வெயிட் பண்ணி பார்ப்போம்.